என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். மனிதரை புழுதிக்குத் திரும்பிடச் செய்கின்றீர்; மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர்; அவர்கள் வைகறையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். அது காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். எங்கள் வாழ்நாள்களைக் கணிக்க எங்களுக்கு கற்பியும்; அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்துணை காலம் இந்த நிலை? உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளியும். அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம். எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் எம்மீது தங்குவதாக. நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும். ஆம், நாங்கள் செய்பவற்றில் வெற்றியருளும். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் திருவையோடு இணைந்து தியானித்துக் கொண்டிருக்கிற திருப்பாடல் 90. மனித வாழ்வினுடைய குறுகிய நிலையை பற்றி, நிலையாமையை பற்றி நம் கண்முன் நிறுத்தக்கூடிய ஒரு திருப்பாடல். மோயிசன் எழுதியது என்று சொல்லி தலைப்பிடப்பட்டிருக்கிற ஒரு திருப்பாடல். சமூக புலம்பல் பாணியிலே அமைந்திருக்கிற இந்த திருப்பாடலிலே மனித வாழ்வினுடைய நிலையாமை, குறுகிய தன்மை, சாவு, பாவம் இவைகளையெல்லாம் கண்முன் நிறுத்தி இதையெல்லாம் கடந்து நமக்கு ஒரு நிலை வாழ்வு இருக்கிறது என்கிற கொள்கையை நம்மில் விதைக்கக்கூடியதாக thirupadal 90 அமைந்திருக்கிறது. இந்த thirupadal 90 நாம் வாசிக்கிற பொழுது, தியானிக்கிற பொழுது, பழைய ஏற்பாட்டினுடைய தொடக்க நூலின் 3ஆம் அதிகாரமும் இணைச்சட்டம் 32ஆம் அதிகாரமும் நம் கண்முன் வருவது நிச்சயமாக உண்மை. ஏன் என்று சொன்னால், இந்த திருப்பாடலின் 90 இருக்கிற ஒவ்வொரு வரிகளும் நம் முன்னே தொடக்க நூலின் 3ஆம் அதிகாரத்தினுடைய நிகழ்வுகளையும் இணைச்சட்டம் 32ஆம் அதிகாரத்தினுடைய நிகழ்வுகளையும் வார்த்தைகளையும் ஒட்டியதாக, அதோடு இணைந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த திருப்பாடலை 4 பெரும் பகுதிகளாக பிரிக்கலாம். அதிலே முதல் 3 பகுதிகள், அதாவது இறைவார்த்தை 1 முதல் 12 வரை 3 பெரும் பகுதிகளாக இருக்கிறது. இந்த 12 இறை வார்த்தைகளும் எல்லா மனிதர்களையும் குறித்த ஒன்றாக இருக்கிறது. உலகிலே வாழுகிற ஒவ்வொரு மனிதர்களை பற்றியதாக, ஒவ்வொரு மனிதர்களையும் சார்ந்ததாக அந்த வார்த்தைகள் வருகிறது. ஆனால் இறை வார்த்தைகள் 13 முதல் 17 முடிய சிறப்பாக குறிப்பிட்ட விதத்திலே கடவுளுடைய மக்களை, அதாவது யூதர்களை சார்ந்ததாக, யூதர்களை சுட்டி காட்டக்கூடியதாக, யூதர்களை அடையாளப்படுத்தக்கூடியதாக அந்த இறை வார்த்தைகள் 13 முதல் 17 வரை இருக்கிறது. அதே போல இந்த 4 பெரும் பகுதிகளை இன்னும் எப்படி பிரிக்கலாம் என்று சொன்னால், இறை வார்த்தைகள் 1 மற்றும் 2 இது இந்த திருப்பாடலினுடைய ஒரு துவக்க பல்லவியாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த 2 இறை வார்த்தைகள் ஒரு நிலையான, ஒரு ஆழமான நம்பிக்கையை கொடுக்கிறது. என்ன என்று சொன்னால், கடவுள் என்கிறவர் உயிரோடு இருக்கக்கூடியவர், கடவுள் எப்பொழுதும் பிரசன்னமாயிருக்கிறவர், கடவுள் நம்மோடு தான் இருக்கிறார் என்கிற கடவுளுடைய உடன் இருப்பை, அவருடைய மாறாத நிலையான பிரசன்னத்தை நமக்கு முன் நிறுத்தக்கூடியதாக இந்த முதல் இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. இரண்டாவது இறை வார்த்தைகள் 3 முதல் 6 முடிய இந்த இறை வார்த்தை பகுதிகள் நம்ம எதை குறிக்கிறது என்று சொன்னால், மனிதனுடைய நிலையாமையை குறித்து சொல்லுகிறது. கடவுள் என்கிறவர் மாறாதவர், நிலையானவர். ஆனால் இந்த மண்ணுலகில் வாழுகிற எல்லா படைப்புகளும் சிறப்பாய் மனிதர்கள் இதோ நிலையற்றவர்கள், ஒரு நாள் இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்து செல்ல வேண்டியவர்கள், அவர்களுடைய வாழ்க்கை குறுகியது என்று சொல்லி நம்முடைய வாழ்வினுடைய நிலையாமையை குறித்து அவை நம் கண்முன் நிறுத்துகின்றன. மூன்றாவதாக இறை வார்த்தைகள் 7 முதல் 11 வரை இருக்கிற இறை வார்த்தைகள் இதோ இந்த திருப்பாடலிலே வருகிற அந்த மக்கள், குறிப்பாய் கடவுளுடைய மக்கள், ஆண்டவருடைய திருச்சட்டத்திற்கும் ஆண்டவருடைய வார்த்தைக்கும் அவர்கள் கீழ்ப்படிய மறுக்கிறார்கள். அவர்கள் கீழ்ப்படியவில்லை என்கிற அந்த ஒரு அவர்களுடைய அந்த ஒரு கீழ்ப்படியா தன்மையை நம் கண்முன் நிறுத்துகிறது. இறுதியாக இறை வார்த்தைகள் 12 முதல் 17 முடிய உள்ள இறை வார்த்தைகள், அப்படி கீழ்ப்படிய மறுத்தவர்கள் அதற்குரிய விளைவை சந்திக்கிறார்கள். அதனால் மீண்டுமாய் கடவுளிடத்திலே திரும்பி சென்று கடவுளுடைய உதவியை, கடவுளுடைய பெலனை, கடவுளுடைய அடைக்கலத்தை அவர்கள் நாடக்கூடியதாய், கடவுள் தங்களுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும் என்று இறைஞ்சக்கூடியதாய், ஜெபிக்கக்கூடியதாய் இந்த பகுதிகள் இருக்கிறது. இன்னுமா இந்த திருப்பாடலை சிறப்பாக ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் என்ன என்று சொன்னால், எபிரேயத்திலே இருக்கிற அந்த மொழியிலே எழுதப்பட்ட அந்த வார்த்தைகளை வைத்து இப்பொழுது நாம் படித்துக் கொண்டிருக்கிற வார்த்தைகளையும் வைத்து படிக்கிற பொழுது அதை புரிந்து கொள்ள முடியும். இதிலே கடவுள் என்று சொல்பவருக்கு கடவுள் என்பவர் அந்த வார்த்தைக்கு 3 எபிரேய மொழிகள் பயன்படுத்தப்படுகிறது. முதல்ல lord, எல் மட்டும் கேபிட்டல். இரண்டாவது lord, எல்லா வார்த்தைகளும் கேபிட்டல் லெட்டர்ஸ். மூன்றாவது காட். இந்த மூன்றும் வெவ்வேறு பொருளிலே இந்த திருப்பாடலிலே கையாளப்படுகிறது. எபிரேயத்திலே பார்க்கிற பொழுது முதலிலே இறை வார்த்தை 1 மற்றும் 17 பார்க்கிற பொழுது lord, அதாவது முதல் எல் மட்டும் ஒரு கேபிட்டல். அந்த lord என்பது தமிழ் மொழியிலே எப்படி பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் தலைவரே என்று சொல்லி. இதற்கு எபிரேய வார்த்தை என்ன என்று சொன்னால் அதோனாய். அதோனாய் என்று சொன்னால் தலைவர், ஒரு உயரிய நிலையில் இருக்கக்கூடியவர், ஒரு அத்தாரிட்டி ஸ்டேட்ல இருக்கக்கூடியவர். அந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சொல்லானது கடவுளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாவது lord, 4 வார்த்தைகளும் ஒரு பெரிய எழுத்துக்கள், கேபிட்டல் லெட்டர்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா ஆண்டவரே என்று சொல்லி தமிழ் மொழியிலே பயன்படுத்தப்படுகிறது. இறை வார்த்தை 13 பார்க்கிற பொழுது ஆண்டவரே என்று சொல்லி. இதற்கு எபிரேயத்தில் என்ன ஒரு மூலமொழி என்று சொன்னால் யாவே அப்படின்னா அயம். கடவுள் எப்போதும் நம்மோடு இருக்கக்கூடியவராக, கடவுள் எப்போதும் உயிருள்ளவராக, உடன் இருக்கக்கூடியவராக இருக்கிறார் என்பதை இந்த சொல் நமக்கு வெளிப்படுத்துகிறது. மூன்றாவதாக இறைவார்த்தை 2 மற்றும் 17 பார்க்கிற பொழுது காட், இறைவன் என்று சொல்லப்படுகிறது. எலோகிம் அப்படின்னா இந்த கடவுள் ஒரு பவர்ஃபுல் பர்சன், நம்மை வழிநடத்தக்கூடிய வல்லமையுள்ள கடவுளாக இருக்கிறார் என்கிற ஒரு நிலையை வெளிப்படுத்து. இதெல்லாம் இந்த திருப்பாடலினுடைய ஒரு சிறப்பான கூறுகள் என்று சொல்லலாம். இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய சிந்தனை இதுதான். நம்முடைய வாழ்க்கை நிலையற்றது. என்றைக்கு நாம் இந்த உலகை விட்டு பிரிந்து செல்வோம் என்பது நமக்கு தெரியாது. இது ஒரு வாடகை வீடு, அவ்வளவுதான். விண்ணகம்தான் நம் தாய் நாடு அப்படி என்று சொன்னால், இருக்கிற இந்த குறுகிய வாழ்க்கையில் நாம் எல்லோரும் நிலை வாழ்வுக்குரிய மனிதர்களாக வாழ, நிலை வாழ்வில் இடம்பெற நம்மை தயாரிக்க வேண்டும் என்பதுதான் thirupadal 90 நமக்கு கொடுக்கிற சிந்தனை. ஜெபிக்கலாமா? அன்பு தந்தையே இறைவா, thirupadal 90 வழியாக எங்களுடைய பிறப்பு என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதையும், அதே வேளையில் இந்த வாழ்க்கை எவ்வளவு குறுகியது என்பதையும் சிந்திக்க ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி சொல்லுகிறோம். இருக்கிற நாட்கள் குறுகிய நாட்களாக, சில நாட்களாக இருந்தாலும் அர்த்தமுள்ள விதத்தில் வாழ, நிலை வாழ்வில் நாங்களும் இடம்பெற எங்களுக்கு அருள் புரியும். நிலை வாழ்வை குறித்த நம்பிக்கையில் தொடர்ந்து முன்னேற எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவும் மன்றாடுகிறோம். ஆமேன்.